யாழ்ப்பாணம் கரணவாய் தெற்கு கரவெட்டியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா Clayhall Ilford ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த பொன்னம்பலம் செல்லம்மா அவர்கள் 26/6/2024 புதன்கிழமை அன்று பிரித்தானியாவில் காலமானார். அன்னார் காலம் சென்ற கணபதி பிள்ளை லட்சுமி தம்பதிகளின் மகளும், வேலுப்பிள்ளை லட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பொன்னம்பலம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற சிவகுரு வேலாயுதம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற வள்ளியம்மை மற்றும் மனோன்மணி, பூபாலசிங்கம், மகேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், மகேந்திரன்(அப்பு), காலம் சென்ற மணிமொழி மற்றும் சுரேந்திரன்(அப்பன்), மணிமலர்(பாமா), சத்தியேந்திரன் சக்தி, அமுதசுரபி அமுதா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சித்ராதேவி, ரவீந்திரன், குணவிஜயா, மணிவேந்தன், சுலக்ஷனா, குகதாசன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், ருஷாந்த், அரவிந்த், விதுர்ஷன், மாதினி, திலக்ஷனா, தனுஷ், ஜெருஷனன், நிருஜன், கௌசிகா, அஸ்வின், மாலினி, சஸ்வினி, சஜன், ஷெருஸ், சைன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.